Too much of heroism படத்தை தான் மக்கள் பார்ப்பாங்க என்ற நிலைமை மாறி டூரிஸ்ட் ஃபேமிலி, மாமன், மெட்ராஸ் மேட்னி போன்ற படங்கள் நன்றாக ஓடியதாக நடிகர் சத்யராஜ் தெரிவித்துள்ளார். சாருகேசி திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் காணொலி வாயிலாக நடிகர் சத்யராஜ் பேசினார்.
Too much of heroism படத்தை தான் பார்ப்பாங்க பார்ப்பாங்க அப்படிங்கிற நிலைமை மாதிரி டூரிஸ்ட் ஃபேமிலி, மாமன் படம், இப்போ மெட்ராஸ் மேட்னி, இந்த மாதிரி படங்கள் வந்து இன்னைக்கு என்ன சோசியல் மீடியாவில் டக்குன்னு பிக்கப் ஆயிடுது. அன்னைக்கு நைட் ஷோவே ஹவுஸ்ஃபுல் ஆக ஆரம்பிச்சிருது.
அப்போது நடிகை ரம்யா பாண்டியன் படையப்பா ரம்யா கிருஷ்ணன் மாதிரி இந்த படத்தில் புகுந்து விளையாடியிருப்பதாக தெரிவித்தார்.
ரம்யா பாண்டியன் வந்து இந்த ரெண்டு ஜாம்பவான், மூணு ஜாம்பவான், இந்த பக்கம் ஒய்ஜி மகேந்திரன் சார், அந்த பக்கம் சுஹாசினி மேடம், தலைவாசல் விஜய், இவங்களுக்கு நடுவில் ஒரு படையப்பா ரம்யா கிருஷ்ணன் ரேஞ்சுக்கு பூந்து விளையாடுறாங்க.
டப்பிங் சமயத்தில் படத்தின் கிளைமாக்ஸ் காட்சிகளை பார்க்கும் போது தன்னை அறியாமலேயே அழுதுவிட்டதாக கூறினார்.
கிளைமேக்ஸ்ல அந்த ஒரு சாங்கோட ஒரு கிளைமேக்ஸு என்னை அறியாமல் அழுதுட்டேன். இது இது நடந்தது. எனக்கு அப்பவே நினைச்சது இது ஒரு சிந்து பைரவி மாதிரி, சங்கராபரணம் மாதிரி மிகப்பெரிய வெற்றி அடை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு அப்பவே வந்துருச்சு.